Yasco Shirts and Dhotis.
கடந்த ரெண்டு நாட்களாக சீனாவில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாடு இன்னைக்கு உலகம் முழுவதுமே ஒரு கவனம் பெறக்கூடிய ஒரு மாநாடாக முடிஞ்சிருக்கு. எதனால இந்த மாநாடு இப்போ முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருந்த இதே காலகட்டத்துல இந்தியா மீது அமெரிக்கா மிக முக்கியமான சில குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. இந்த மாநாட்டுல இந்த கூட்டமைப்பினுடைய முக்கிய நாடுகளான சீனாவும் ரஷ்யாவும் ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கூட்டமைப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த ஆண்டு இந்த கூட்டமைப்பினுடைய முக்கியத்துவம் ஏன் அதிகமாக இருக்கு, வரக்கூடிய நாட்கள்ல இந்த கூட்டமைப்பின் மூலமாக அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது, இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Yasco Shirts and Dhotis.
Shanghai cooperation organisation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஒரு கூட்டமைப்பு சீனாவால தொடங்கப்பட்டது. இந்த கூட்டமைப்பினுடைய தலைநகரமாக பெய்ஜிங் இருக்கு. இந்த கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படின்ற அந்த காலகட்டம் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் வந்து உடஞ்சி போகுது. உடஞ்சி போனதுக்கு அப்புறமா இனி அமெரிக்கா தான் வந்து உலகினுடைய ஒரு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்தது. ஒரு முனை அரசியலாக, அதாவது ஒரு முனையில தான் அதிக அதிகாரங்கள் இருக்கு. ஸோ சோவியத் இல்லாதனால அமெரிக்கா மட்டும்தான் ஒற்றை நாடாக இருந்த காலகட்டத்துல அதற்கு மாற்றாக ஒரு அமைப்பை வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சைனா வந்து முடிவெடுத்தாங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல சீனா தன்னுடைய அடித்தளத்தை கொஞ்சம் வலுவாக உருவாக்கிய ஒரு நாடாக இருந்தது. இந்த கூட்டமைப்பினுடைய முக்கிய நோக்கமாக அவங்க வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தீவிரவாதத்துக்கு எதிராகவும் பிரிவினைவாதத்துக்கு எதிராகவும் தேசியவாதத்துக்கு எதிராகவும் இந்த கூட்டமைப்பு அப்படின்றது உருவாக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் வந்து உடைந்ததற்கான முக்கிய காரணம் இந்த தேசியவாதம் அப்படின்ற ஒரு கொள்கை. அப்போ அப்போ இந்த தேசியவாதம் வந்து சீனாவிலோ அல்லது ரஷ்யாவிலோ அல்லது இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்லையோ எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது, மீண்டும் வேற ஒரு நாடு வந்து இதன் மூலமாக உருவாகக்கூடாது. அப்படி ஒரு நாடு உருவாச்சு அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஆதரவாக போய் முடியும் அப்படின்றது இவங்களினுடைய ஒரு கூற்றாக இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கத்துக்கான ஒரு நோக்கமாக அமைஞ்சது. இந்த கூட்டமைப்பினுடைய எந்தெந்த நாடுகள்லாம் சேரலாம் அப்படின்றத இவங்க சில வரையறைகள் வச்சிருக்காங்க. யுரேஷியா அப்படின்ற அடிப்படையில இந்த கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. குறிப்பாக மேற்கு ஐரோப்பிய நாடுகளும் மற்றும் ரஷ்யா, அதே போல ஆசிய நாடுகளும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு கூட்டமைப்பாக தான் இவங்க அந்த டெமோகிராஃபியை வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அதனினுடைய ஒரு பகுதி ஐரோப்பாவிலையும் இருக்கு, அதே மாதிரி ரஷ்யாவிலையும் இருக்கு. அதனால தான் யுரேஷியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல பெலாரஸும் வந்து இதுல ஒரு உறுப்பினராகவும் இருக்காங்க. முதல்ல இந்த கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட போது ஐந்து உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. சீனா, ரஷ்யா, கசகஸ்தான், கிர்கிஸ்தான் மற்றும் தஜிகிஸ்தான் இந்த நாடுகள் மட்டும்தான் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உஸ்பெகிஸ்தானுமே இதனுடைய முழு நேர உறுப்பினர்களாக வந்து இணைஞ்சாங்க. அதற்கு பின்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து முழு உறுப்பினர் நாடாக இணைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈரானுமே இந்த கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்களாக, அதாவது முழு நேர உறுப்பினர்களாக ஆயிருக்காங்க. ஈரானினுடைய இந்த வருகை அப்படின்றது வந்து மத்திய கிழக்குல இந்த கூட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு டைலாக் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது உரையாடல் கூட்டாளி அப்படின்னு சொல்லிட்டு அதுல சில நாடுகளும் வந்து இணைஞ்சிருக்காங்க. அது என்னென்ன நாடுகள்னா அர்மேனியா, அசர்பைஜான், கம்போடியா, இலங்கை, நேபாள் மற்றும் துருக்கி இந்த நாடுகளும் வந்து இணைஞ்சிருக்காங்க. மேலும் இந்த கூட்டமைப்பு உருவாகிறதுக்கு மற்றொரு வலுவான காரணமா என்ன அமைஞ்சதுன்னா, நாட்டோவுக்கு இணையான ஒரு அமைப்பாக உருவாக்கணும் அப்படின்றது ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. எப்படி ஐநா மன்றத்துக்கு மாற்றாக பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பை வந்து ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டங்கள்ல உருவாக்குனாங்களோ, அதே போல நாட்டோ எப்படி சோவியத் யூனியனுக்கு எதிராக உருவாக்கப்பட்டதோ அது மாதிரி கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆசியாவுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இந்த ஷாங்காய் கூட்டமைப்பு வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமாகவும் இருந்திருக்கு. இதை தாண்டி இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே வளரும் நாடுகளாக இருக்கிறதுனால பொருளாதாரமா இருக்கட்டும் அல்லது பாதுகாப்பா இருக்கட்டும், எல்லை பிரச்சனைகள் இது எல்லாமே சுமூகமாக தீர்க்கிறதுக்கு இந்த கூட்டமைப்பு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. இந்த கூட்டமைப்பினுடைய பலமா நம்ம எது பார்க்கலாம்னா, உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இந்த கூட்டமைப்புல இருக்காங்க. ஒட்டுமொத்த உற்பத்தியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பது சதவீதம் இந்த கூட்டமைப்பினுடைய ஒரு பலமாக இருக்கு. இந்த கூட்டமைப்புல மிக முக்கியமான வலுவான நாடா இருக்கிறது எதுனா சீனாவும் ரஷ்யாவும். அதற்கு அடுத்த இடத்துல வந்து இந்தியா இருக்காங்க. கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த கூட்டமைப்பினுடைய மாநாடு ஒவ்வொரு வருஷமுமே நடைபெற்று கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டம், குறிப்பாக நேற்று மற்றும் இன்று நடைபெற்ற இந்த கூட்டமைப்பு ஏன் உலகம் முழுவதுமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா, சமீபத்துல அமெரிக்காவினுடைய நடவடிக்கை தான் இதற்கு முக்கிய காரணமா இருக்கு. முதல்ல அமெரிக்காவால இந்தியாவும் சரி, ரஷ்யாவும் சரி, சீனாவும் சரி, அல்லது இந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளும் சரி பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. அதுல முக்கியமா ரஷ்யா இன்றைக்கு வரைக்குமே உக்ரைனுக்கு எதிராக இந்த போர் சந்திக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. ரஷ்யாவுக்கு எதிராக பல்வேறு விதமான பொருளாதார தடைகளையும் வந்து விதிச்சிருக்காங்க. அதை தாண்டி சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகளும் அமெரிக்கா நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்ததா இந்தியாவுக்கு எதிராகத்தான் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறாங்கன்ற ஒரு காரணத்தை காட்டி இந்தியா மேல ஐம்பது சதவீத வரி விதிப்பை விதிச்சிருக்காங்க. அப்போ இந்த மூன்று நாடுகளுமே ஒன்றிணையக்கூடிய ஒரு இடமாக அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. ஸோ அமெரிக்காவினால தான் இந்த மூன்று நாடுகளும் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து தீவிரமாக இந்த கூட்டமைப்பில் விவாதிச்ச விஷயங்களா இருக்கட்டும், சொன்ன கருத்துக்களா இருக்கட்டும், இந்த கூட்டமைப்பு வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டதும் இவர்களை ஒற்றுமைப்படுத்தினதும் அமெரிக்காவினுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கு. குறிப்பா இந்த கூட்டமைப்பு நடந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்திலேயே அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான விமர்சனம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வர்த்தகம் நடைபெறுது, அதுல அதிக லாபம் அடையக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்காங்க. இந்தியா என்ன பண்ணுதுன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து நிறைய டாலர்களை வாங்குறாங்க இதன் மூலமா, குறிப்பா இந்த வர்த்தகத்தின் மூலமா. அந்த டாலர் அவங்க என்ன பண்றாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான எண்ணெயை வாங்குறாங்க. கம்மியா எண்ணெயை வாங்கி அது அதிக அளவுக்கு வந்து சந்தைகள்ல வெளியில விற்கிறாங்க. ஸோ கொள்ளை லாபம் வந்து இந்தியா வந்து பெறுது அப்படின்றது வந்து இந்த வரி விதிப்புனால இந்தியா வந்து அந்த கூட்டமைப்பு போகுது இல்லையா, அதை வந்து உடைக்கும் விதமாக அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த ஒரு கருத்தானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய இந்த கருத்தின் மூலமாக மற்றொரு முக்கியமான ஒரு சிக்னல் என்ன நமக்கு கிடைக்குதுன்னா, இந்த செப்டம்பர் மாதம் குவாட் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு இருக்கு. அந்த கூட்டமைப்பினுடைய ஒரு மீட்டிங் வந்து இந்தியாவில் நடைபெற போகுது. அந்த ஒரு மீட்டிங்ல ட்ரம்ப் வருவாரா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. ஏன்னா இந்த குவாட் அப்படின்ற இந்த கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இந்த நான்கு நாடுகளுமே சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டம் வந்து இந்த மாதம் நடைபெறாது அப்படின்றது தான் பெரும்பாலான வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா இவ்வளவு விமர்சனத்தை இந்தியா மேல வச்சும் இவ்வளவு வரிகள் வந்து இந்தியா மேல விதிச்சும் இந்த கூட்டமைப்புக்கு ட்ரம்ப் வரமாட்டாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு, எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்கு. அப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த உறவு அப்படின்றது வந்து பதினேழு ஆண்டுகளுக்கு அப்புறமா மேலும் மோசமடைஞ்சிருக்கு அப்படின்றதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. ஏன்னா கடந்த கோல்டு வார் காலகட்டத்துல வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய முரண்பாடுகள் அப்படின்றது நடந்துகிட்டே இருந்தது. ஏன்னா இந்தியா இந்த அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தங்களை வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லி அந்த காலகட்டத்திலேயே இந்தியா மேல கடுமையான ஒரு அழுத்தத்தை வந்து அமெரிக்கா வச்சிருந்தாங்க. இந்த மோசமான உறவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்குமே தொடர்ந்தது. அதன் பிறகு ஜார்ஜ் புஷ் மற்றும் மன்மோகன் சிங் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அணு ஆயுத ஒப்பந்தம் அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்குமே ஒரு நல்ல உறவா தான் இருந்துச்சு. ட்ரம்பினுடைய அந்த வரி விதிப்பின் மூலமா மேலும் மோசமடைஞ்சது. அடுத்ததான் நம்ம சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா இந்த கூட்டமைப்பினுடைய மிக முக்கிய நாடாக இருக்கக்கூடியது சீனா தான். ரஷ்யாவோட இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கான முரண்பாடுகள் அப்படின்றது கடந்த காலத்துல இல்ல.
அப்போ இந்த மாநாட்டினுடைய மையப்புள்ளியா இருக்கிறது இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான அந்த உறவு வரும் காலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா கடந்த காலங்கள்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அந்த உறவுல வந்து பல்வேறு விதமான கசப்பான உணர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில நடந்த அந்த போர் வந்து இந்தியாவினுடைய பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு சீனா கிட்ட நம்ம இழந்திருக்கோம். இன்னும் சொல்ல போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா வந்து நியூக்ளியர் டெஸ்ட்டை வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு அணு ஆயுத சோதனைக்கு சீனா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கும் சீனா கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. இது எல்லாத்தையும் விட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வான்ல நடந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கும் சீன ராணுவ வீரர்களுக்கும் இடையில நடந்த அந்த ஒரு மோதல், அதுல இந்திய ராணுவ வீரர்கள் பல பேர் இறந்து போயிருந்தாங்க. ஸோ கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பல்வேறு விதமான கசப்பான உணர்வுகளுக்கு மத்தியில தான் இந்த கூட்டமைப்பு அப்படின்றது நடைபெற்றது. இந்த கூட்டமைப்புல இந்தியா மற்றும் சீனா தரப்புல இருந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில நேரடியான விமான சேவையை தொடங்குவதாக ரெண்டு நாடுகளுமே ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியாவுக்கும் சீனா எல்லைக்கும் இடையில வந்து அந்த பதற்றத்தை குறைப்பதற்கான பல்வேறு விதமான நடவடிக்கைகளுமே எடுத்திருந்தாங்க. இந்த நடவடிக்கையின் மூலமாக இரு நாடுகளுக்கும் இடையில அந்த போர் பதற்றமும் சரி அல்லது எல்லை பதற்றமும் சரி சற்று தணிவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இல்லையா? அந்த விஷயத்தை ரெண்டு நாட்டு தலைவர்களும் இந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதே போல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த கூட்டமைப்பினுடைய பெயரான எஸ்சிஓ அப்படின்றதுக்கு வந்து ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அது செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மூன்று விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதே போல இந்த கூட்டமைப்பு உருவாக்கத்தினுடைய அந்த நோக்கம் இருக்கு இல்லையா, குறிப்பாக இந்த பயங்கரவாதம், தீவிரவாதம், அதற்கு எதிராக நம்ம கடுமையாக போராடணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. பெஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த எல்லாருக்குமே நன்றி அப்படின்றதையும் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த எல்லா நாடுகளுமே தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து அந்த தகவல்களை வந்து பரிமாறிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் சீனாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான அறிவிப்புகளை இந்த ஒரு கூட்டமைப்புல சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த கூட்டமைப்புக்காக இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே போல கடன்களுக்காக ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க ஒதுக்குகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஷாங்காய் கூட்டமைப்பின் மூலமாக வளர்ச்சி அதிக அளவுக்கு நடைபெறணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் நேட்டோவுக்கு எதிராகவும் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாகவும் பதிவு செஞ்சிருக்காரு. குறிப்பா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும், அதற்காக எடுக்கப்படக்கூடிய அனைத்து விதமான சமாதான முயற்சிகளுக்கும் நாங்க வரவேற்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளுமே அமெரிக்காவுக்கு எதிராக இப்போ ஓர் அணியில வந்து திரண்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல டாலருக்கு மாற்றான நாணயத்தை வந்து அறிமுகப்படுத்துறதுலையும் இந்த எல்லா நாடுகளுமே முனைப்பு காட்டுவாங்கன்றது எல்லாராலையும் வந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி பிரிக்ஸ் கூட்டமைப்பு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருந்ததோ அதே போல இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்புமே அமெரிக்காவுக்கு வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சீனாவில் நடந்த இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.